பெரிய வாவல் இன்னைக்கு சின்ன பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு. பாரு, அருவாமனை வச்சு வெட்டாமல் இவ்வளோ தண்டி துண்டா போடுவாங்க.
சொல்லாம வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துக்கிட்டு.
என்ன பண்ணுற இன்னைக்கு?
ரசம், தக்காளி ரசம் வைக்க போகிறேன்.
அன்னைக்கே சொன்னான் மாமன், அப்பா அம்மா வைக்கிற ரசம் விஷம் மாதிரி இருக்குப்பான்னு.
அவசரத்தில் வத்தலை போடலை, ரகம்
பார்த்துக்கிறீங்க, தான் கிழிக்காவன்.
இதான் கிழிக்காம அது உட்காந்து ஊழ வச்சுக்கிட்டு இருக்கு. எங்கடா அதெல்லாம் தனியாக அதை வதக்கிடுவேன். அதெல்லாம் டேலண்டான ஆள் தான்.
தனியாக இருக்க போறியா?
எண்ணெய் ஊற்றிட்டோம்ல, தனியாக வதக்கிடுவேன்.
என் கரகம் இந்த கரகாட்ட கும்பலில் வந்து மாட்டிக்கிட்டேன் சொன்ன மாதிரி.
ஏ மிளகா பொடிலாம் எங்கே? ஏ ஏதாவது என்ன அவல் மாமா?
மண் வெள்ளை வாவல்
வெள்ளை அவல். ஓ
நானே வாழ்க்கையில் சாப்பிட்டது கிடையாது.
உண்மையாவா?
சுத்தமாக வெள்ளை வாவல் சாப்பிட்டது கிடையாது. ஐவாவல் சாப்பிட்ருக்கேன், பிளாக் வாவல் சாப்பிட்ருக்கேன்.
நம்ம எவ்வளோ காஸ்ட்லியான மீனாக இருந்தாலும் நம்ம மசாலா பொடி தான்.
இதெல்லாம் திங்கிறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும்.
அடியா
ம் வெள்ளை வாவல் விலையே ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே.
உப்பு. அதனால தான் வலிதாசு கொஞ்சமாக எடுத்து வந்துருக்கானோ, ஒன்றே ஒன்று.
ம்
சரி, நம்ம சாப்பிடாத கூட நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமா? அது எல்லா தாய்தாப்புல அப்படித்தானே. இல்லை எல்லா நிறைய பேர் வாங்குறவங்களா இருப்பாங்கல்ல, த பிள்ளைகளுக்காக வாங்குறவங்களும் இருப்பாங்கல்ல.
பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்காண்டியே வெள்ளை வாவல் வாங்குவாங்க. யாருமே நம்ம திங்கணும் அப்படின்ற மாதிரி வாங்குவாங்க. ஏன்னா முள்ளே அது மெழுகு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
முள்ளே வந்துக்கிட்டு சாப்பிடலாம். சதையாக முள்ளான்றதே வித்தியாசம் தெரியாது,
பிள்ளைங்க அப்படியே சாப்பிட்டுட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க ஒயிட் வாவல் வந்து குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றனால தான் குழந்தைகளுக்காண்டி வாங்குறாங்க.
குழந்தைகளுக்குமே கடவுள் உருவாக்குனதோ. ம் ஆமாம்.
எல்லா சாப்பாடு.
முத முதலே தலையில வைக்க ரெண்டு நொறுக்க வச்சு நாலு நொறுக்க வச்சு எடுத்து கொடுத்துடலாம்ல.
ஆ பெரிய தோசைகள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தமாகவே பொரிச்சிடலாம். இதெல்லாம் என்ன பீஸ்? அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஆ
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸா?
ம் உங்களுக்கு மட்டும் தருவேன்னு கனவுன்றதீங்க.
தலை எனக்கு தாண்டி.
ஆ ஆ அப்பெல்லாம் கொடுக்க முடியாது.
ஏய் அப்படியே அப்படியே சொன்னல
ம்
தலை எனக்குன்னு.
தர முடியாது
அப்ப தலை யாரும்பா?
சொல்லிட்டு இல்லதா முடிவெடுத்துட்டீங்கன்னா அதை கேட்க மாட்டீங்களா, போயிருங்கடா. நான் ரெண்டு கேட்டுட்டே இருக்காம இருக்க பாருங்க.
என்னடா பண்ற?
டைம் பார்க்கல நாங்கள் இன்னுமே. நான் ஒன்பது மணிக்கு வேன் வரும்போது நீ சேர்த்து வருங்க.
வேகுது வேகுது வா வாலா ரசம் வச்சுக்கிட்டு இருக்கிய. என்ன ரசம்? தக்காளி கூட்டு வச்சுட்ட ஃபஸ்ட்டு.
புளி ரசம், தக்காளி ரசம்.
அப்படி பாதி தக்காளி கூட்டு, தக்காளி கூட்டுல புளி கரைச்சி ஊற்றுனா ரசம் அப்படித்தானே?
ம்
அப்ப முட்டை அப்ப முட்டாய் தூக்கி போட்டால் முட்டாய் ரசமா?
பார்த்துக்கிறீங்க மக்களே.
அறிவா அறிவா பேசுறவங்கள நினச்சிக்கிட்டு மண்டை மாதிரி ஏதாவது பேசி அடி வாங்கி.
என்னது?
மீனே சாப்பிட்டா இருக்கு. இதே சின்ன சின்னதாக வேற வெட்டுச்சு. ம் ஆமாம், மீனே ரொம்ப சாஃப்டாக இருக்குது,
ம் மீன் ரொம்ப சாஃப்டாக இருக்கா? ஆனால் சாஃப்டாக இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக. முடிஞ்ச அளவுக்கு நாளுக்கு நல்ல பீஸாக வச்சுட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கணும்.
ம் ம்
நீங்களாவது வெள்ளை வாவலை சாப்பிட்டது மட்டும் தானே இல்லை, நான் வெள்ளை வாவலை பார்த்தது கூட இல்லை கையில் பிடிச்சி. இப்பவும் கையில் என்னைக்கு இறங்கி கலாய்.
நான்லாம் உருட்டுறேன்.
என்னம்மா எங்கள் அப்பா போட்டுக்கு போகிறவங்க கூலிக்கு போகிறவங்க என்ன வாவலை எடுத்துட்டு வந்து தருவாங்க. நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நிறைய மீன் நான் இங்கே வந்து தான் பார்த்ததே. அங்கே எனக்கு தெரிஞ்சது பூரா வெலை மீன், நகரை, காரா, பண்ணா, இந்த என்னது சுவாபரை, கனவா, நண்டு, இறாலு, அவ்வளோதான். நான் சிங்கியை கூட நான் கையில் பார்த்தது கிடையாது. நீங்கள் வேணால் பணக்காரவங்களா இருந்திருப்பீங்கப்பா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுருப்பீங்க வெள்ளைக்காரவங்க. நாங்கள் அப்படியா ஒரு சான் வயிற்றுக்கு.
ம் நாங்கள் நாங்கள் வந்துக்கிட்டு சரியான பணக்காரங்களா வாழ்ந்தோம்.
எங்கள் அப்பா நீங்கள் நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க பேபா, அதுதான் சொல்கிறேன்.
இவங்க ஏழையாக வாழ்ந்தாங்க.
நீங்கள் என்னப்பா வல்லம் போட்டு வாழ்ந்தவங்க. எங்கள் அப்பா ராமேஸ்வரம் கூலிக்கு போனவங்கப்பா.
ம்
இது மெனக்கண்ட உட்காந்து விடிய விடிய சாயந்தரம் தோசை வச்சு நாளைக்கு பிள்ளைய போடணுமேன்றது. அப்படியே அஞ்சு சட்டியும் நினச்சி போட கண்டமா.
ஆவி பறக்கும்.
லேட் ஆயிடுச்சு. லேட் ஆயிடுச்சாலே இவ்வளோ டென்ஷன். நல்லா இருக்கும் வச்சு சோறு புளி ரசம்
சாப்பிடவே இல்லை, நல்லா இருக்கும் நீங்களே
நல்லா இருக்குமா? அதுக்கு நல்லா இருக்காதா? நீ சொல்லு.
அப்படியே எனக்கு அப்படியே அந்த அந்த குண்டால இருக்க சோறுலாம் அந்த அண்டாவில் தட்டி அப்படியே அதை ஊற்றி கலக்கி விட்டு அப்படியே த தட்டி எனக்கு கொடுத்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கு.
அப்படியே அந்த பொரிச்ச மீன் அப்படியே தந்தோம்னா கூட நீ டேஸ்ட்டாக சாப்பிட்ருவ. ம் எத்தனை மணி ஜஸ்ட் நீ எந்திக்கும் போது? ஏழ்ரையா? எல்லாரும் பயந்துருவாங்க. அத்தே என்னடா லேட்டா
என் எடிட்டிங்கில் தூக்கிடுவேன்னு எனக்கு தெரியும்.
போடா. இவன் வந்து நீ வந்துட்டாலே வீடியோக்கு தான் டிஸ்டர்பன்ஸ். மாமா நாங்கள் சொல்லிட்டு நிற்க மாட்டாங்கடா.
தள்ளி நில்லுங்கனாலும் நிற்க மாட்டான். விளாடணும்னாலும் ஏற மாட்டேங்குது நில்லுங்க.
பாருங்க மக்களே, எனக்காண்டி சோறு எடுத்து வச்சிருக்காங்க சாப்பிட்றதுக்கு.
வயிற்ற வச்சிடக்கூடாதுல பிள்ளைகளுக்கு, அதனால கொடுத்துருக்கா. ஐயோ,
பாப்பாவுக்கு ரெண்டு நல்ல பீஸு, ரெண்டு பீஸு.
இது ரெண்டு நல்ல பீஸு, ரெண்டு நல்ல பீஸா.
என்ன அளவு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா என்ன?
ஏய் ஆமாம், ரெண்டு நாலு பிள்ளைகளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வைக்கணும். அதனால கொஞ்சம் நல்ல பீஸ் ஆளுக்கு ஒன்று, ஒரு சொதப்புன பீஸ் ஆளுக்கு ஒன்று. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு
மணி ஆயிடுச்சு முடிக்க.
ம் ம் ஏம்மா பாப்பாக்களுக்கு எடுத்து வை.
வாட்டர் பாட்டில் எடுத்துறாங்க.
ஒன்று வேற வாட்ச்மேன் மாதிரி அப்பப்பைக்கு கூர்க்கா மாதிரி கத்திட்டு இருக்கணும்.
மேடம் ஏன் மேடம் நீங்கள் சொல்ல மாட்டீங்க? அதனால் இதோட கடமை முடிஞ்சிருச்சு.
மணி ஒன்பது ஆயிடுச்சு.
தண்ணி குடிச்சிங்களா? ஆ, ரெண்டு பேரும்.
அதுதான் சாக்லேட் எடுத்துட்டு வா.
என் பிள்ளைங்க சோறு
என்ன இருக்கா நீ பிரிச்சு வாங்க.
நேற்று நைட்டு கொண்டு வந்தது சாக்லேட்.
அம்மா, நீங்களும் சாக்லேட் ரெண்டு வாங்கிக்கோங்க.
இந்த இந்த ரஸ்க் உண்மையாக நல்லா இருந்துச்சுப்பா.
ஏன் சாக்லேட் ஊற கல்யாணி போயிடும்.
அது ஒரு மாதிரி கேக் மாதிரியா. ஐயா இது உனக்கு வைக்கலனா எனக்கு பிடிக்கலையா?
ஜஸ்ட் போ, ஸ்நாக்ஸ்
உனக்கு பிடிக்கலனா ஓமா உனக்கு பிடிக்கல ஓமாக்கு வைக்காம சண்டை விடுறியா அவள்கிட்ட?
காயா இருக்கு. காடு காடு.
ஐயா
அவ நேற்று இத இந்த அது நேற்று அது என்னது, ஒரு காய், அந்த மெட்ராஸ் காய் கொடுத்து விட்டேன்ல.
நூறு நூறு.
அம்மா, என்ன
அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா?
யாரு வரும்போது உங்க ஃப்ரெண்டுக்கு வச்சா வச்சு
ஆ வேற ட்ரௌசர் போடு.
சட்டி மட்டும் குளிக்காதக்கே.
வேற டவுட் எல்லாம் பார்ப்போம்.
அவன் இங்க குளிக்கச்சொன்னா இவன் இங்க குளிக்கச்சொன்னா சோழி முடிச்சு இந்த சட்டிக்கு.
அண்ணே.
மாமா நாலு சட்டி துவச்சு போட்டேன் மாமா, ஒண்ணு நாள் நனையாம கிடக்கணுமே. ஆ அந்த சட்டி மட்டும் பதினஞ்சு சட்டி எங்கன்னு தெரியல. ஓசில குளிக்க போறது, வெளியே போறது, அங்க மண்ணுக்குள்ள எங்கேயாவது பூச்சி வச்சுட்டு வந்துடுறது சட்டியை. அந்த சின்னோட சட்டி எனக்கு எப்படிமா தெரியும்?
பத்திரம் தெரியும் வா.
காலரை சரி பண்ணுங்க மாமா. காலரை ஏன் மாமா சரியே பண்ண மாட்டேங்கிறீங்க? திரும்ப திரும்ப இப்படி.